டீ குடிக்கிறீங்களா? இன்னைக்கு எங்க போகணும் தெரியுமா? கண்ணுங்க அழுத்தமா காவலுக்கு போகணும். அப்ப என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? காவலை பார்க்க சொல்லியிருக்காரு. நான் வந்துட்டேன். இன்னும் இருக்காங்க, வருவாங்க அப்புறமா.
யாரு?
இல்ல இன்னும் இன்னொருத்தி இருக்கா.
ஆமா, நீங்க யாருமா?
நானா? நான் தான் தோழி, மதிப்பிற்குரிய தோழி. கா நந்தவனம் போகணும். கா காவலுக்கு மட்டும் போனா போதுமா? நந்தவனமும் போகணும், ஆடணும் பாடணும் விளையாடணும். கொள்ள கூட்டத்தை காணாமே,
உள்ள கூட்டமா
வீட்டுக்கு போயிட்டாங்க, முடிஞ்சு போச்சு. என்ன பண்றது? பெட்டிக்காரே, நாங்களாம் நந்தவனம் போறோம், நீங்களாம் நந்தவனம் வர்றீங்களா?
என்னம்மா? சரி, கூப்பிட்டா வருவான்.
கூப்பிட்டா வருவீங்க. ஆ, அப்ப உங்களை கூப்பிட வேணாம்னு நினைக்கிறேன்.
ம், அப்புறம் நீ கூப்பிட வேணாம்.
வேணா இருந்தாலும் பரவாயில்ல. நீங்க இல்லாத நந்தவனம் நந்தவனமா? நீங்க இல்லாம போய் நாங்க என்ன பண்ண?
ஆ, அது
நீங்க இல்லாம பண்ண நாங்க ஒண்ணுமே பண்ண முடியாது, ஒண்ணுமே பண்ண முடியாது.
ஒண்ணுமே பண்ண முடியாது.
நீங்க சீக்கிரம் வாங்க நகருங்க.
ஆ, நீ நீ பாடு.
ஆ அப்படியா? நாங்களாம் நந்தவனம் போனா என்ன செய்வோம் தெரியுமா? ஆடுவோம், பாடுவோம், ஓடுவோம். நீங்க மட்டும் ஏன் ஒரே இடத்துல உட்காந்துருக்கீங்க?
ஓஹோ, எங்க தலையெழுத்து என்ன பண்றது?
நீங்களும் உங்க தலையெழுத்தா? நீங்க வந்து என்ன செய்ய போறீங்க? நீங்க வந்து என்ன செய்ய போறீங்க நந்தவனத்துக்கு வந்து?
வேடிக்கை வேணா பார்க்கலாம்.
வேடிக்கை வேணா பார்க்கலாம், வேற ஒண்ணுமே செய்ய முடியாது. போலாமா?
என்னடா நடக்குது இங்க?
அடியே அடி சின்ன புள்ள, ஆவி துடிக்குது நெஞ்சுக்குள்ள. அடியே அடி சின்ன புள்ள, ஆவி துடிக்குது நெஞ்சுக்குள்ள. மலர மலர மனசா நல்லா அடடா அட சின்ன கண்ணா, இன்னைக்கு அது ரெட்டில் ஒண்ணா தனியா கேட்டா தருவே ஒவ்வொரு நாள். அடியே அடி சின்ன புள்ள, ஆவி துடிக்குது நெஞ்சுக்குள்ள. நல்லதை மெல்லவே தட்டுவேன், உன் காதிலே தேன்துளி கொட்டுவேன், உன்னை நான் செல்லமாய் திட்டுவேன், என் உடலை தீட்டுவை ஒட்டுவேன். கண்ணில் தீவுக்கள் துடித்தால் என்ன, கடலே உன்னை சூரியன் துடித்தால் என்ன, வாலிபம் கொண்டு நீ உருகினாய் என் வாழ்வதை ஜீவனை பருகினாய். செம்பருத்தி செம்பருத்தி பூவை போல பெண்ணொருத்தி, காதலனை தேடி வந்தால் கண்ணில் வண்ண மேலும் மேலும் ஆடுகின்ற நூலிழைதான் மீண்டும் மீண்டும் நான் படிக்கும் நூலகத்தான் மீண்டும் மீண்டும் நான் படிக்கும் நூலகத்தான். பள்ளியறை நான் தானே பரிஜாத பூந்தேனே கல்வி போல் கதையை கட்டித்தர வந்தேனே கட்டுக்கொண்டு தந்தானே கன்னி மயில் உன்னானே என்னவோ என்னவோ இன்ப கதை கண்டேனே பருவ கனவு பிறக்கும் பொழுது இறகு முளைத்து பறக்கும் மனது உணர்ச்சி அலைகள் இரண்டு இரண்டு தடையில் தளர்ந்தும் கதைகள் இரண்டு இமைதானே கண்ணை சேர்ந்தது எந்த இளநெஞ்சம் உன்னை சேர்ந்தது.
செம்பருத்தி செம்பருத்தி பூ போல பெண் ஒருத்தி,
எப்பொழுதும் என்னாலும் உன்னுடைய பூவாலும் இல்லையே எதுவுமே என்னுடைய ஆதாரம். ஜன்னல் வழி நாள்தோறும் மின்னல் ஒன்று கை காட்டும் அம்மம்மா என்னைத்தான் ஆசைகளை நீ காட்டும். எனக்கும் உனக்கும் இருக்கும் நெருக்கம் இளமை தொடக்கம் முதுமை வரைக்கும் இரவும் பகலும் உறவை கலக்கும் இடையில் இருக்கும் தடை தக விலகாத சொந்தமானது தெய்வம் மொழி போன்ற பந்தமானது.
செம்பருத்தி செம்பருத்தி பூ போல பெண் ஒருத்தி.
ஆ
என் தேவதை என்னை நீ ஆகட்டும்.
அடியேறு சின்ன புள்ள ஆவி துடிக்குது நெஞ்சுக்குள்ள, மகத்தா மகரே மரத்தா நல்லா அழகான சின்ன கண்ணா இன்னைக்கு வீடு நெஞ்சில் ஒண்ணா தனியா கேட்டா தருவே ஒவ்வொன்னா. அடியேறு சின்ன புள்ள ஆவி துடிக்குது நெஞ்சுக்குள்ள. நான் மட்டும் தான் நல்லா இருக்குமா? எனக்குன்னு ஒருத்தர் இருக்கார். அவர் யார் தெரியுமா? அவர் தான் வீரத்தேவன். அவர் தான் நான் காதல் பண்றேன். காதலுங்க. ஆஹ்
வயக்காட்டம் உழுது ஓட்டேன் வருஷம் புள்ளா,
வயக்காட்ட உழுது போட்டேன், வருஷம் உள்ள உழைச்சு போட்டேன்.
வயக்காட்ட உழுது ஓட்டேன் வருஷம் புள்ளா உழைச்சு பார்த்தேன். கால நேரம் பார்த்து மண்ணில் நெல்லு விளையல, கால நேரம் பார்த்து மண்ணில் நெல்லு விளையல. என் கஷ்ட காலம் தீர ஒரு வழியும் தெரியல, என் கஷ்ட காலம் தீர ஒரு வழியும் தெரியல. ஆடு மாடு வச்சிருந்தேன் அதை மேய்க்க ஆளு வச்சேன், ஆடு மாடு வச்சிருந்தேன் அதை மேய்க்க ஆளு வச்சேன். ரோடு புறம் காட்டு கருவ மண்டிய போச்சு, ரோடு புறம் காட்டு கருவ மண்டிய போச்சு. கச்சலுக்கு தரிசு இல்லாம அத்தனையும் விற்கவும் மாட்டேன், கச்சலுக்கு தரிசு இல்லாம அத்தனையும் விற்கவும் மாட்டேன். ஆணு ஒண்ணு பொண்ணு ஒண்ணு அழகான புள்ள ரெண்டு, ஆணு ஒண்ணு பொண்ணு ஒண்ணு அழகான புள்ள ரெண்டு. கஷ்டமெல்லாம் தீர முன்னும் படிக்கவே ஓட்டேன், கஷ்டமெல்லாம் தீர முன்னும் படிக்கவே ஓட்டேன். என காட்டு கருவ வெட்டி வந்து சோறுமே போட்டேன், என காட்டு கருவ வெட்டி வந்து சோறுமே போட்டேன். கிரிக்கெட்டை பார்த்து பார்த்து கிறுக்கு பையனத்தை உள்ள
கேட்ட பார்த்து பார்த்து இருக்கு பயண உள்ளே.
சரியா படிக்காமலே ஃபெயிலா போயிட்டேன், ஃபெயிலா படிக்காமலே ஃபெயிலா போயிட்டேன். அதுக்கு சண்டை போட்டு வீட்டை விட்டு வெளியே போயிட்டேன்.
சண்டை ஓட்டு வீட்டை விட்டு வெளியே போயிட்டான். போனாலும் போகிறானு பொம்பளை பிள்ளைய படிக்க வச்சேன்.
போனாலும் போகுதுன்னு பொம்பளை பிள்ளைய படிக்க வச்சேன்.
போனாலும் போகிறானு பொம்பளை பிள்ளைய படிக்க வச்சேன். காதல்னு சொல்லி கேட்டு அலைஞ்சு திரிஞ்சது. காதல்னு சொல்லி கேட்டு அலைஞ்சு திரிஞ்சது. எவன காவாலி பய கூட அது ஓடி போனது. இந்த காவாலி பய கூட அது ஓடி போனது. உள்ள ரெண்டு சரியில்லைன்னு பொண்டாட்டிய நம்பி இருந்தேன்.
உள்ள ரெண்டு சரியில்லைன்னு பொண்டாட்டிய நம்பி இருந்தேன்.
உள்ள போன வருத்தத்தில புலம்பி தவிக்கிறான். உள்ள போன வருத்தத்தில புலம்பி தவிக்கிறான். என் பொழப்ப கெடுத்து வீட்டிலேயே படுத்து கிடக்குறான். என் பொழப்ப கெடுத்து வீட்டிலேயே படுத்து கிடக்குறான். பாத்தியா, சும்மா கிடையாது. ஒவ்வொரு பாட்டா எழுதிக்கிட்டே இருப்பேன். வா வா, இந்த இடத்த நீ தான் புள்ள பண்ணணும். வா.
சிறப்பு ஓடிக்கிட்டே இடத்தை அண்ணே
ஏண்டா மணியண்டா, நான் கட்டி காத்த என் துவரங்குறிச்சி பஸ் ஸ்டாண்டு இப்படி இழுத்தறிஞ்சு போய் கிடக்கடா.
எல்லாம் கோட்டு போய் ஹவுஸ்னே.
வீட்டுக்கு போயிட்டாங்களா?
ஆமாண்ணே.
இதுல போறவங்க இல்லை பாவம், எத்தனை பேர் பெட்ரோல் இல்லாம ஓட்டிட்டு போறாங்க, எத்தனை பேர் ஒத்தையில பயந்து அங்கனே உட்காந்துருக்காங்க. நான் என்ன செய்ய, சித்திரம் கடிச்சு வர்றேன் அவனா. அப்போ எந்த ஊரு? அப்போ நாடகம் இன்னைக்கு இல்லையா, நாளைக்கு தானா? போயிட்டு ஒத்திய பார்த்துக்கிட்டு இருக்கான். குறிஞ்சி நாட்டோட தலைவர் எங்க அப்பா.
சரிண்ணே சரிண்ணே, அப்பா தான் குறிஞ்சி நாட்டோட தலைவர்.
என்னது என்னம்மா என் பிள்ளைக்கு காது ஊத்து பத்திரிக்கை வச்சது மாதிரி சரின்னு என்னடா? எங்க அப்பாடா
சரிண்ணே சொல்லுண்ணே, உங்க அப்பனுக்கு என்ன
தொண்டையில கட்டி
இருக்கானா செத்து போயிட்டானா?
மூடுற மயிர்மேனே. குறிஞ்சி நாட்டோட தலைவர் எங்க அப்பா நம்பி தலைவன்.
இப்ப அதுக்கு என்னடா? இப்ப அதுக்கு என்ன?
நான் உன்கிட்ட சொல்லவே இல்லை, ஏன்டா எடுத்து போயிரு விலகா பையமேனே.
சரி பேசுறேன்.
எங்க அப்பா ஏழு வருஷமா தலைவரா இருந்தார்.
எதுக்கு?
நாட்டுக்கிட
நாட்டுக்கு தானே.
போன வருஷம் தலைவருக்கு நின்றாரு, ஒரு ஓட்டுல தோத்து போனார்.
என்ன சுத்து போனாரு?
எங்க வீட்டுலதான் எங்க அப்பா அப்பத்தா இருக்குல்ல, அது கண்ணு தெரியாது. எங்க அப்பா நின்றது புளிய மரம், எதிர்த்துட்டே மஞ்சள் மரம், மரம் தெரியாம குத்திட்டு வந்துருச்சு.
ஆஹா,
சரின்னு எங்க அப்பா
நாண்டுகிட்ட தொங்கிட்டாரானே.
தொங்க போனவன் இப்போ செலவழுத்து விட்டேன்.
என்ன என்னண்ணாச்சு?
ஏழு லட்ச ரூபா செலவு.
என்ன
உண்டை இருட்டில் போய் தூக்கு போட்ட போனவன் முருங்கை மரத்தில் போய் கயத்தை போட்டிருக்கேன். நம்ம குப்போட ஒடிஞ்சு கால் இதாகி பிளேட்டு வச்சிருக்கேன். மீனாட்சி மிஷின்
காலில் என்ன
வெதர் போடா போடா அவ்வளோதான் வச்சுட்டாங்க. ஆனா எங்க அப்பா மாதிரி இல்லை, எங்க ஆத்தா.
சொல்றாங்க கோத்தா?
அது பெட்டிக்காரன் மெட்ராஸில் செய்தி விடுவிக்கிறவனா இருக்கான் போலாம் ப்ரோ, அரைஞ்சுக்குவேன். எங்க அம்மாவும் எங்க அப்பாவும் ஏழு பிள்ளைய பார்த்தாங்க.
ஏன்டா வேற வேலையில உங்க அப்பனுக்கு அம்மாவுக்கு வேற வேலையில இதே வேலையா?
எங்க அப்பா எங்க அம்மாவை நூறு நாள் வேலையை நடத்தியிருக்கேன்.
ஏழு ஏழு பிள்ளை
ஏழு இல்லை, இதே வேலை தான் எங்க அப்பாவுக்கு.
பல்லு வதக்குன்னு அதை பெருமையா சொல்றேன் மேடையில.
அவங்க பெத்தாங்க, நீ பெத்துருவேன் மயிறு. அவன் பெற்றிருக்கேன். அதே this hard work, heavy work. எத்தனை அதில் பின்னங்கால் படுதல் அடிக்க வரணும்னு இருப்பேன். எத்தனை தடவை எங்களை தூங்க வச்சு லைன் பண்ணியிருப்பேன். அது உனக்கு தெரியுமா?
அதனால தாண்டா உங்க அப்பனுக்கு கொட்டையில அடிபட்டுருச்சு.
எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை,
ஏன்னு
அமையல ஒன்றும்.
கவலைப்படாதானே.
ஏழாம் இடத்துல குரு உட்கார்ந்ததுனால எட்டாம் இடத்துல கேது படுத்திருக்கேன்.
ம் கவலைப்படாதானே.
ராசி விருச்சிக ராசி,
விருச்சிக ராசியானே, என்ன நட்சத்திரம்னு
நட்சத்திரம் வானத்துல மின்ற நட்சத்திரம்.
அதான் எல்லாத்துக்கும் தெரியுமா?
சரி விடு, ராங் நம்பர். நீ ஒரு மாதிரியா ஃபீல் பண்ணி கேட்கறத பார்த்தா ப்ரோ என்ன நீ வேணாம்.
நான் எப்படா கட்ட முடியும்?
சரி சரி சொல்லு, ஏதாவது சொல்ல வந்த.
என் வீட்டுல ஒரு பொண்ணு இருக்கு, எங்க சித்தப்பார் பொண்ணு, பார்க்க ரொம்ப அழகா இருக்கு.
பேரு பேர் என்ன?
என்ன ஒண்ணு பேரு தானே, பேரை கேட்டா ஷாக்காயிருவீங்க.
அடே நான் என்ன திருப்பி லைன்ல விளாக்குறேன், சாக்காவேன் வோல்டேஜ் கம்மியாவேன், ஏதாவது சொல்லி தொலை.
பேர் தானே
பேர் என்னடா
சொல்லிடுவேன், சிரிக்க கூடாது.
சொல்றா?
சப்பு.
என்ன பேரு?
சப்பு
ஆடி மாசம்லாம் சப்புமா?
பேர் அப்படி வச்சிருக்காங்க அவங்க.
பேரு சப்பா.
ம்
உங்கள் நாடகத்தை போட்டதே தப்பு. இப்ப எங்க இருக்கு?
மச்சான் இங்கதான் கூட்டம் வந்திருக்கேன்.
அப்போ கிளி ஜோசிய மாதிரி பண்ற.
அது கிடையாது, அது வந்து யூடியூப்பை பார்த்து என் தங்கச்சி உங்களை லவ் பண்ணிருச்சு.
யூடியூப் சப்ஸ்கிரைப்பா?
ம் ஆமா, நான் தான் போய் கூப்பிட்டு வரேன்.
சப்ஸ்கிரைப்னால சப்புன்னு வச்சிருக்கேன். கூப்பிடுறீங்களா? ஆள் அழகா இருக்கணும். உன்னைய மாதிரி காக்கடா மாதிரி இருந்துச்சுன்னா ஏற்றுக்கிற மாட்டேன்.
அம்சமா இருக்கு என் தங்கச்சி.
ஓ மசுறு வட்டியே சரியில்லையாடா. உன் தங்கச்சி என்ன லட்சத்தில் இருக்குமோ? கூட்டிட்டு வா.